வணக்கம். செல்வகுமாரின் அமெரிக்கா உள்ளிட்ட அட்லாண்டிக் பெருங்கடல் நாடுகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு உலக தமிழர்களுக்கானது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பத்து இந்திய நேரப்படி அதிகாலை நான்கு மணிக்கு பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. பொதுவாக அமெரிக்காவில் தரைப்பகுதிகளிலையும் கனடாவிலிருந்து அமெரிக்காவின் தரைப்பகுதிக்கும் நிகழ்வுகள் பெரும் சூறாவளியை கொண்டு வந்து மழைப்பொழிவை கொடுத்தது, கொடுத்து கொண்டிருந்தது கொடுத்து கொண்டிருக்கிறது. தரை சூறாவளியாக இருந்தது இவ்வளவு நாளாக. கடந்த சில மாட்க மாதங்களாகவே பல்வேறு மாநிலங்களில் புயல், இடி, மின்னல் எல்லாம் திடீர் பாதிப்பை கொடுத்தது. இந்த சீசன் மாறி அடுத்தது கடல் சீசன் மாறப்போகுது. கடலிலே காற்றழுத்த மண்டலங்கள் புயலாகி அடுத்தடுத்து உருவாகி அட்லாண்டிக் பெருங்கடல் நாடுகளை, கரிபியன் தீவு பகுதிகளை அச்சுறுத்த போகிறது. அமெரிக்கா மற்றும் அதன் சுற்றுவட்டார தீவு நாடுகள், கியூபா உள்ளிட்ட நாடுகள் எல்லாம் மிரட்டப் போகிறது அடுத்தடுத்து. அட்லாண்டிக் பெருங்கடல்ல குறிப்பாக மெக்சிகோ வளைகுடா, மெக்சிகோ வளைகுடாவிற்கு கிழக்கே இருக்கக்கூடிய வடக்கு தெற்கு அட்லாண்டிக் பெருங்கடல் சந்திக்கக்கூடிய மத்திய அட்லாண்டிக் பெருங்கடல் பகுதிகள், அமெரிக்காவோட கடலோர பகுதி, கியூபா கியூபா உள்ளிட்ட நாடுகள் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள், கடற்பகுதிகள், இதெல்லாம் வெப்பம் கடுமையாக உயர்ந்திருக்கிறது. அதாவது தென் அமெரிக்காவின் வடக்கு பகுதி தொடங்கி கிரீன்லாந்து வரைக்குமே, தென் அமெரிக்காவின் வடக்கு பகுதி தொடங்கி அயர்லாந்து மற்றும் இங்கிலாந்து வரைக்குமே ஒட்டுமொத்த வடக்கு அட்லாண்டிக் பெருங்கடல் மற்றும் தெற்கு அட்லாண்டிக் பெருங்கடலின் வடக்கு பகுதி புயல்களுக்கு சாதகமாகிவிட்டது. அடுத்தடுத்த புயல்கள், ஆகஸ்ட் பதினெட்டுலே ஒரு புயல், ஆகஸ்ட் இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் ஒரு புயல் என்று நம்ம ஏற்கனவே அறிக்கையில் சொல்லியிருக்கிறோம். அடுத்தடுத்த புயல் அமெரிக்கா கரையை ஒட்டியும் அமெரிக்கா கரையை கடந்தும் அமெரிக்க சுற்றுவட்டார தீவு நாடுகள், கியூபா உள்ளிட்ட நாடுகளுக்கு மிக நெருக்கமாக மிரட்டலை கொடுத்தும் அமெரிக்காவோட புளோரிடா மற்றும் அமெரிக்க தலைநகரையே அச்சுறுத்தக்கூடிய வா வாஷிங்டன் டிசியை கூட அச்சுறுத்தக்கூடிய நிகழ்வெல்லாம் இந்த ஆகஸ்ட் மாத இறுதிக்குள் இருக்கிறது.
ஆக ஆகஸ்ட் மாதத்தில் அட்லாண்டிக் பெருங்கடலிலே அமெரிக்காவை அச்சுறுத்தக்கூடிய வகையில் அடுத்தடுத்த தீவிர புயல்கள் உருவாக போகிறது. இதை ஆகஸ்ட் மாதம் மட்டுமல்ல, செப்டம்பரிலும் தொடரும். சூரியனின் குத்துக்கதிர் தற்பொழுது நிலநடுக்கோட்டை நோக்கி திரும்பி இருக்கிறது. ஏற்கனவே வடக்கு நோக்கி தெற்கு நோக்கி திரும்பி இருக்கிற நிகழ்வு இருவேறு காற்றை இணைத்து மழைப்பொழிவை தரையில் கொடுக்க போகிறது, கடலிலும் கொடுக்க போகிறது, வலுவாக போகிறது நிகழ்வுகள். ஒரே நேரத்தில் இரண்டு மூன்று புயல்கள் கூட இருக்க வாய்ப்பு இருக்கு. ஒன்று பதினெட்டாம் தேதி உருவாவது கடந்து விலகி செல்லும் போது அதே வேளையில் விலகி சென்று கொண்டிருக்கும் பொழுதே அடுத்த நிகழ்வும் தயாராகிவிடும், தாக்குவதற்கு ஆயத்தமாக ஆயத்தமாகிவிடும். பெரும்பாலும் காற்று சேதத்தை விட மழை பாதிப்பு அதிகமாக இருக்கும். அமெரிக்காவோட புளோரிடா தொடங்கி கனடா எல்லை எல்லையோரம் வரைக்கும் அட்லாண்டிக் பெருங்கடலை ஒட்டி அனைத்து மாகாணங்களுக்குமே நியூயார்க் மற்றும் வாஷிங்டன் உட்பட ஒட்டுமொத்த அமெரிக்காவோட கடலோர பகுதிகளையே வரக்கூடிய ஆகஸ்ட் பதினஞ்சு பதினெட்டுக்கு மேலே ஊடகங்களிலே பேசுபொருளாக்கி, ஊடகங்கள் உலக ஊடகங்கள் பேசுபொருளாக்கி அடுத்தடுத்த தொடர்ந்து அடுத்தடுத்த நிகழ்வுகளால் பேசு பொருளாக போகிற ஒரு வானிலை அமைப்பை தான் அட்லாண்டிக் பெருங்கடல் நாடுகளுக்கு, அமெரிக்காவோட அட்லாண்டிக் பெருங்கடல் ஒட்டிய மாகாணங்களுக்கு ஏற்படுத்த போகிறது. ஆக இதனை தொடர்ந்தும் வரக்கூடிய ஆண்டுகள்லையும் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் அமெரிக்காவிற்கு சாதகம். காரணம், எடுத்துக்காட்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலுலேருந்தே படிப்படியாக எல்லா வானிலை நிகழ்வுகளும் அமெரிக்காவிற்கு பெரிய அளவிலே மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டு வருகிறது. கலிபோர்னியா காட்டு தீ கடுமையான ஒரு தீயை வறட்சியை ஏற்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து கலிபோர்னியாவிலேயே மழைப்பொழிவை கொடுத்து வெள்ளப்பெருக்கையும் ஏற்படுத்தியது. ஒரே ஒரே மாதம் தலைகீழாக மாறியது, வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியது. கனடா எல்லையோரத்தை தொடங்கி அடுத்தடுத்த நிகழ்வு வந்து வானிலை அறிக்கையை அறிவிப்பதற்குள்ளேயே கொட்டி தீர்த்திருக்கிறது மழை. அந்த அளவிற்கு அமெரிக்காவையே சவால் விடுக்கக்கூடிய அளவில், அமெரிக்காவிற்கே சவால் விடும் வகையில் வானிலை அமைப்பு மாறி இருக்கிறது. இந்த தரை நிகழ்வுகள், தரையில் ஏற்படக்கூடிய நிகழ்வு, இரு காற்று இணைவால் ஏற்படக்கூடிய மழைப்பொழிவை இதுவரையும் பார்த்த நிலையில் இனிமேல் அட்லாண்டிக் பெருங்கடல் பகுதியிலிருந்து நிகழ்வுகள் உருவாகி நிறைய நிகழ்வுகள் அடுத்தடுத்து இரண்டு மாதங்களுக்கு இரண்டு மாதங்களுக்கு ஆகஸ்ட் செப்டம்பர் ரெண்டு மாதமுமே வலுவான நிகழ்வு நிறைய மழைப்பொழிவையும் அச்சுறுத்தலையும் காற்று பாதிப்பையும் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது இதோடு மட்டுமில்லாமல் மெக்சிகோ வளைகுடாக்குள்ளேயே நுழைஞ்சி மெக்சிகோவுக்கு மெக்சிகோவிற்கும் இது அச்சுறுத்தலை கொடுக்க இருக்கிறது. அதே போல தென் அமெரிக்காவின் நா தென் அமெரிக்க நாடுகளுக்கும் அடுத்த அச்சுறுத்தலை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது அக்டோபரில், செப்டம்பர் அக்டோபரில், கண்டிப்பாக அக்டோபர் நவம்பரில் தென் அமெரிக்க நாடுகளுக்கும் அச்சுறுத்தலை கொடுக்க போகுது. சூரியன் குத்துக்கதிர் தெற்கே வந்ததும் ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் தென் அமெரிக்க நாடுகளுக்கும் அதே போல் ஆஸ்திரேலியா உள்ளிட்ட பகுதிகளுக்கும் தெற்கே பருவமழை தொடங்கியதும் நிறைய மழைப்பொழிவை இந்த ஆண்டு கொடுக்க போகுது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலக பருவமழை என்பது கண்டிப்பாக சராசரிக்கு அதிகமாக இருக்கும். இயற்கை சீற்றங்கள் மிகுந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாக உலக நாடுகளில் இருக்கும். ஆகவே வரக்கூடிய மாதங்களில் அடுத்தடுத்த நிகழ்வுகள் அமெரிக்காவை அச்சுறுத்துமாக இருந்த இருக்கின்ற போதிலும் அட்லாண்டிக் பெருங்கடலில் தான், பசிபிக் பெருங்கடலில் ஆசிய பக்கம், அது இந்தியாவிற்கு வரும், அதை விடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்திய பெருங்கடலையே பிற்பகுதியில் ஜனவரி பிப்ரவரி மார்ச்ல எல்லாம் மொரிஷியஸ் மற்றும் மடகாஸ்கர் எல்லாம் சூப்பர் புயலெல்லாம் இந்த வருஷம் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் ரீயூனியன் போன்ற பகுதிகளுக்கும் ஆஸ்திரேலியாவிற்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரக்கூடிய இருபத்தி ஐந்து இறுதி கட்டம் இருபத்தி ஆறில் தான் இந்திய பெருங்கடலோட தெற்கு பகுதிக்கு நிகழ்வு வரும். அதாவது ஜனவரி பிப்ரவரி மார்ச்ல எல்லாம் நிகழ்வுகள் ஆண்டாக நிறைய வலுவான நிகழ்வுகள் இந்திய பெருங்கடலுக்கு நாடுகளுக்கும் ஆப்பிரிக்காவிற்கும் தென்னாப்பிரிக்கா மொட மொரிஷியஸ் மற்றும் மடகாஸ்கர் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் நிறைய ரீயூனியன் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் நிறைய நிகழ்வுகள் இந்த ஆண்டு காத்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி பிப்ரவரி மார்ச்சில் எல்லாம் நிகழ்வு தெற்கே வந்ததும் சூரியன் குத்துக்கதிர் தெற்கே வந்ததும் அதே போல் தென் அமெரிக்க நாடுகளுக்குமே இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்திடுங்கள். சரி, மன்னிக்கவும், வானிலை அறிந்து திட்டமிட்ட பணி செய்திடுங்கள். தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்த்து அதற்கேற்ற முன்னெச்சரிக்கை எடுத்திடுங்கள். நீண்டகால வானிலை அறிக்கையாக இது எடுத்துக்கொள்ளுங்கள். வரக்கூடிய நாட்களில் நிகழ்வுகள் உருவாகும் பொழுது அதன் அறிக்கையை துல்லியமாக வழங்கப்படும். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.